தசரதர் பெற்றெடுத்த ஸ்ரீராம மூர்த்தி அருக்கு நான் காலடி தூதுவான அனுமந்தன் நானே. அடே,
ஓய் ஓய்.
என்ன கேட்டால நான் சீருள்ள அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய தசரதர் பெற்றெடுத்த ஸ்ரீராமமூர்த்திக்கு நான் காலடி தூதுவன், ராமபக்த அனுமந்தன்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
போய் சொல்லு,
யாருன்னு கேட்டியே?
ராமசாமிக்கு நான் தூதன்.
ராமசாமிக்கு தூதன்.
ராமசாமி ஊதலாமா?
தூதல்ல அல்ப புண்ணாடு பேச தூதுவன்.
ஆரிட சொல்ற
ராமசாமிக்கு தூதுவன்.
ஹரிராமன் தூதனாமா?
ஐயா ஐயா ஐயா.
அடங்க ஹரிராமன் தூதன் என்றார். இப்போ அகப்பட்டாய் எந்த கையில்? அடே பழியுண்டு உங்கள் மீது, இப்போ பரிசுத்தமாய் விடுவதேது? அடே என்னவோ சமத்து சிறு குரங்க. ஏய் ஹரிராமன் தூதன் என்றால் அகப்பட்டான் இப்ப என் கையில.
ஓய் ஓய் ஓய். சரி,
ராமசாமி தூதன்
தூதன். ஆமையா
அந்த அப்படின்னா அவன் இன்னைக்கு என்கிட்ட வசமா மாட்டிட்டான்பா.
மாட்டிக்கிட்டா எப்படி விட முடியுமா?
என்னை அவனை விடுவனா? பழி உண்டு உங்கள் மீது பரிசுத்தமா விடுவனால் போய் சொல்லு.
ஏய், என்ன சொல்றான்?
ஓய், பழி உண்டு உங்க மேல, நான் உன்னை பரிசுத்தமா விடுவனான்னு கேக்குறான்.
நான் ஹரிராம தூதன்னா அகப்பட்டுட்டோமா?
அகப்பட்டுக்கிட்டே கையில.
அட பழிவந்த விவரம் தன்னை பகிருவாய் எந்தனுக்கு. நானே பழிவந்த விவரம் தன்னை பகிருவாய் எந்தனுக்கு.
நாலு பேருக்கு தெரியணும்ல நம்ம ஆளுகளுக்கு.
என்னவோ சமத்து.
ஆ போடுங்க. ஓய் ஓய் ஓய்.
ராமசாமிக்கு தூதன்னா பலின்னு சொல்றல்ல, நான் தேவருக்கு தூதன்.
ஆமா,
அவனுக்கும் எனக்கும் என்ன பலி இருக்கு?
அது ஏற்கனவே உடையடிச்ச மாதிரி தான் இருக்குது. டேய், ராமசாமி தூதனுக்குன்னா பழி இருக்குதுன்னு சொல்றியே, இவர் தேவருக்கெல்லாம் தூதன். ஒரு அழுத்து தான் முடியாது. எப்படி உனக்கு இவர் பலியாக முடியும்?
அட தேவாதி தேவ மர்தா தேவ கிடைத்த போது
அப்படி
அங்கே தேவரெல்லாம் போது அந்த பகையுமா அடே என்னடாவோ சமத்து திருத்து கூறங்க. ஏய், அன்று தேவாதி தேவர்களும் அசுராதிகளும் சேர்ந்து தேவ அமிர்தம் கடைந்தோம்.
ஏய் ஏய் சொல்ல சரி
அப்படி தேவ அமிர்தம் கடையும் போது அந்த அமிர்தத்திலே வந்தது பகை. எங்களுக்கெல்லாம் மது மாமிசத்தை கொடுத்துட்டு இவங்க பூரா தேவ அமிர்தத்தை குடிச்சுட்டாங்க.
கொடுத்துட்டு யாரு? தேவர்கள்.
ஆ, அன்னைக்கு வந்துச்சு எங்களுக்கும் அவங்களுக்கும் பகை.
சரி, பகை
பக்காவளி விடுவனா?
தெரியுதா? தேவாதி தேவர்களும் அசுராதிகளும் சேர்ந்து அமிர்தம் கிடையும் போது அந்த அமு அன்னைக்கு வந்துச்சுடா பகை.
அன்னைக்கு வந்துச்சுடா பகை.
அட பைத்தியத்த, தேவருக்கு பகை என்றால் தேவரை பகைக்கணும்.
சரி,
நான் அவருக்கு தூதுவேன்.
ஊதுவேன்.
என்ன பகைச்சி
என்னய்யா நீ ஏன் பைத்தியம், ஏன் பைத்தியம்?
ஏய், ஆறு சொன்ன ஆற.
தேவருக்கு பகை என்றால், தேவருக்கு பகை என்றால் நீ அந்த தேவரைத்தான் போய் பழி தீர்த்துக்கணும்.
டேய்
இல்ல இந்த குரங்கு சொல்லுது குரங்க, இந்த குரங்க, அந்த குரங்கு சொல்லுது இந்த குரங்க,
டேய், அட பைத்தியக்காரா,
நீங்க ரெண்டு பேரும் பைத்தியக்கார புண்டைங்க. அந்த தடி குரங்கு சொல்லுதுடா இந்த சின்ன குரங்க.
அதுதான் அந்த சரி இருக்கட்டும். டேய், அது இவன் யாரா இருந்தா எனக்கு என்ன?
சரி,
ராமசாமி தேவர் என்றாலே எனக்கு பகை. அவன் தூதனா இருந்தாலும் அவனும் எனக்கு பகைத்தானே.
ஆமா.
அதனால ஏய், வந்த வழியை விட்டு வராத திரும்ப சொல்லு, ஓடி போயிரு சொல்லு.
ஓய், நீ யாரா இருந்தா என்ன? நீ தரவுக்காரனா இருந்தானா வியாபாரியா இருந்தானா, நீ வந்தல்ல, வந்த வழியை விட்டு வராத வழியில ஓடி போயிருங்கிறா. இந்த திரும்புறதா இந்த சின்ன குரங்கு சொல்லுது.
திரும்ப திரும்ப திரும்ப
யாருங்க?
உன்ன நீதான் ஓயாங்கிற.
நானா திரும்பி போறதம்மா?
திரும்ப ஓடி போயிரு.
சண்டை பத்தி விடாதடா. அடே திரும்பென்று சொல்வதற்கு உனக்கு தீரம் என்னடா பயிலே? என்னை திரும்பென்று சொல்வதற்கு தீரம் என்னடா பயிலே? நீ துரும்புக்கு சம்மாதம்மா, நீ எந்தனுக்கு இப்போ? அடே என்னடவோ சமத்து
போடு போடு.
திரும்பென்று சொல்வதற்கு
என்னைக்குடா இந்த ரெண்டு குரங்கு இந்த ஊரை விட்டு போவோம் போ.
திரும்பென்று சொல்வதற்கு உனக்கு தீரம் என்ன?
என்ன
நீயே எனக்கு பூணு ஊதுற துரும்புக்கு சம்மதம். போடா பயில.
பயிலாளி என்று சொல்லி பழங்கூற வந்தாயோ, அட பயிலாளி என்று சொல்லி பழங்கூற வந்தாயோ, இப்போ பழுவாத தோலை தட்டி குத்தினே குத்தாக. அடே என்னடவோ சமத்து சிறு கூறங்க.
பயலேனி என்று சொல்லி பழங்கூட அங்கிருந்து வந்திருக்கிற
யாழ ஓட்டணும் அப்படியே.
இங்க போட்டு தான் மறைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
போட்டு.
ம்
பயலேன்னு நீ சொல்ற.
ஆமா, பயிலேனி என்று சொல்லி பழங்கூல வந்தாயா?
ஆ அந்தாயா
இனிமேல் குத்தாக ஒரே குத்து தான் ஓடி போயிட சொல்லு.
ஓடி போயிரு.
இதுல பார்க்கலாம்.
ஒரே குத்து தான் ஓடி போயிரு.
ம் ஆறு குத்துறானா என்னையா?
ஆமா உன்ன
பையன்னு சொல்லி பழங்கூல வந்துக்கிறாங்க வந்து.
அந்த குரங்கு சொல்லுதியா? குரங்க.
அட உந்தன் படையால் வல்ல வாளால் சுழற்றி பற்றி அடிப்பேனடா. உந்தன் படையெல்லாம் வாளால் சுழற்றி நான் பற்றி அடிப்பேனடா.
அட பத்தி அடித்த போது பலவாக தோலை தட்டி இப்போ குத்தின குத்தாக உன் குடலும் சருந்திட. ஏய்,
ஏய் அடிபடாதீங்க அடிபடாதீங்க குரங்குங்களா.
என் படையெல்லாம் வாளால இவ சுத்தி தொலைச்சி அடிக்க
குரங்குட்டி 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 குரங்குட்டி.
சண்டையை பார்த்தா எனக்கு போர் அடிக்குது.
ஆமா
கை குத்து போட்டு பார்க்கலாம் ஆள் அதாவது சண்டை முகூர்த்தமா நடந்து ஏதாவது ஒரு குரங்கு செத்தா கூட குரங்கு செத்த போல கூத்து நூல் விடுவாங்க எங்களுக்கு.
ஆ
எங்க ஒண்ணும் கூட சாவாதான் இருக்குது.
டேய் இதெல்லாம் பார்த்து ரொம்ப போர் அடிக்குது, சலுப்பாக்குது.
ஆமா.
ரெண்டு பேரும் கை குத்து போடுங்க பார்க்கலாம். அது கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கலாம்.
கை குத்து.
ஆமா
கை குத்து அதான் உங்களுக்கு தான் சர்வசாதாரணமா தெரியுமா கை குத்து உங்களுக்கு?
கை குத்துனா பேர் போனால அவரு.
டேய் வெறும் கையில குத்தாதீங்க, கொஞ்சம் எச்சி போட்டுக்கிட்டு குத்துங்க.
ஏ குரங்குக்கு கை குத்து தெரியும் நல்லா.
எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆஹா, அது ஏற்கனவே நாரன் தோலுமா கிடக்குது.
நீ பழக்கி விடுறியா? என்னடா எப்படியா பிடி பிடித்தான் அனுமத இங்க பெருமுடு தான் காட்டினான். ஏ குத்தினான் குத்தாக அனுமத
போடு போடு.
அவன் குடலது சரிந்திடவே.
ஏய்
ஏய் குமாரே,
கருப்பன் இந்த அண்டமும் தான் நடுங்கவே.
ஏய் இருங்கடா, டேய் இருங்கடா, டேய் டேய் குமாரே, இந்த பெரிய குரங்கு நல்லா நினைச்சதை திங்க மாட்டேங்க.
போட்டு தள்ளி போடுவேன்.
வா, ரெண்டு பேரும் ஒண்ணு கூட சாவ மாட்டேங்கிறீங்க.
நான் செத்தா உனக்கு என்ன வரும்?
அதுல ஒரு காரணம் அது.
என்ன என்ன நூத்தி
நீங்க ரெண்டு பேரும்
ஏய்
இன்னும் நூத்தி ஐம்பது சேர்ந்து வருங்க பாக்குறேன்.
அதல்ல, நீங்க ரெண்டு பேரும் உறவு முறையை சொல்லி சண்டை பண்ணுங்க.
ஒரு நூத்தி எண்பது
ஏய் டேய், ஆ ஆ என் கையில எப்படி அவன் செத்து போயிடுவான்?
ஓய் ஆமா, உங்க எல்லாம் அவன் செத்து போயிடுவான். ரெண்டு பேரும் நீ யாரு நீ யாரு உறவு முறையை சொல்லி நான் எப் நாங்க எப்படி போய் இளவு சொல்ல முடியும்?
தெரியாம செத்து போயிட்டான். ஆறு புள்ளன்னு
ஆமா, இடம் தெரிஞ்சா தானே போய் சொல்ல முடியும்.
ஆறு என்னன்னு அடையாளம் தெரிஞ்சா
அடையாளம் தெரியாம போயிடும். நீங்க உறவு முறையை சொல்லி அடிபட்டு சாவுங்கடா.
சண்டையில யாரும் ஜெயிச்ச பாடு காணும் ஒருத்தரும்.
இல்ல ஜெயிச்சதை காணோம்.
ஆ
அதனால நீங்க எவ்வளவு ஒருத்தர் சாவுங்க.
ம்
உங்க உறவுல கொண்டு போய் சொல்லி போற உன் உறவு என்ன, உன்னுடைய உறவு என்ன?
சொல்ல சொல்ல
என்னோட குலந்தான் கேளு. அட என்னுடைய குலந்தான் கேளாய், இணையில்லா வாயு தேவே. அண்ணாலில் அவரே வந்து ஆஞ்சனா தேவியான கன்னியை கலந்த போது கருவாக அவதரித்த மன்னனா அனுமதற்கு அடனால் மைந்தன் வீர சூரனே பச்சை பெற்றதை. ஐயா மத்திய கற்பகள் அட மைந்தன மீத துறனே அட மைந்தன எந்த பேரு மத்திய கற்பகள் பாரு. ஓ மைந்தன எந்த பேரு? டேய்,
ஓய் ஓய் இரு கேக்குற கேக்குற
என்னடா சொல்றா?
என் குலத்தை சொல்றேன், நல்லா உன்னை கேட்க சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்னுடைய குலந்தான் கேளா இணை இல்லா வாயு தேவன். அந்நாளில் அவரே வந்து ஆஞ்சனா தேவியால கன்னிகை கலந்த போது கருவாக அவதரித்த மன்னனா அனுமந்தற்கு, அனுமானுக்கு நான் புள்ளடா, அனுமந்தனுக்கு
ஆஹா மன்னன் போதுமா?
ஒரே அப்பல செவிலுக்கு அப்படியே திரும்பி போயிரும்.
புள்ள.
சொல்றவனு போய் அப்பியா
அனுமந்தனுக்கு பிள்ளையாக என்று சொல்றல்ல, அனுமனுக்கு கல்யாணம் கிடையாது. கல்யாணம் தான் இல்லையே, பெண்களுடைய ஆசை இருக்கா? அதுவும் கிடையாது. பெண்களின் ஆசை இல்ல, கன்னியரை கால கனவுல கூட நினைச்சது கிடையாது.
இல்ல
காமியருடைய ஆசை இருக்கா?
ஆஹா இல்ல
அதுவும் இல்ல. அனுமான் நித்திய பிரம்மச்சாரி, அவருக்கு பிள்ளையாவுன்னு நீ சொல்றல்ல, எப்பட்றா புள்ள ஓங்கி அப்பன்னு வச்சுக்க.
ஆமா எப்பட்றா எப்பட்றா பிள்ளை அடி ஒவ்வொரு அடிக்கிற மறுபடியும் இந்த பக்கம் வீங்கி போயிடும்.
பெருமாள் ஆச்சாரியா அந்த மாதிரி, அந்த மாதிரி பெருமாள்
அனுமானுக்கு எப்படியா
ஏ பிரம்மச்சாரி,
ஆச்சாரியா.
பெருமாளாச்சாரியா
பெருமாள் ஆச்சாரியர் பிரம்மச்சாரியாயோ
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியாமா?
பின்ன வேணாம் பெருமாள் ஆச்சாரியா.
வேர்வை சமுத்திரம் தன்னில் தானுமிலே என்ற மச்சமது தான் விளங்க அரண கரை தன்னில் ஒதுங்கினார் மூலத்தைக்காக மத்திய கற்பகள் நான் கரையில் வணங்கினேன்.
நான் கலையில ஒதுங்க நீ வண்ண மலை வளர்த்தேன். இங்கே மயில்வாகனன் எடுத்து வளர்த்தாரே. பத்தே கற்பகள் என் தந்தையார் வந்த சூழலே.
எப்படி எப்படி எப்படி
அனுமான் பிறந்தவுடனே சேயிலை மொழிபிடிக்க சிவந்த சூரியனை ஆண்டு கபரத்துக்கு போனார் இல்ல, அப்போ அவர் பாயவே சூரியனை நோக்கி வேகமா போக போக அவருடைய உஷ்ணம் தாங்க முடியாமல் அவருடைய தியாக வேர்வை அப்படியே கடல் சமுத்திரத்துல போய் விழுந்துச்சு.
சரி. ஆஹா, வேர்வை, அந்த வேர்வை.
ஆமா, அந்த வேர்வையை என்ன செஞ்சது?
ஆ, என்ன
திமிலை என்று சொல்லக்கூடிய ஒரு மச்சம், ஒரு மீன் அதை எடுத்து முழுங்குச்சு.
மீனே. சரி,
இந்த வேர்வையை முழுங்கிய உடனே ரிசி பண்டம்
ராஜ ரவ தங்காது, ரிசி பண்ற ஓர் இரவு தங்காது.
ரிசி பண்ட ஓர் இரவு தங்காதா? ஆமா, அத அத தன்மை கிணங்க அப்பவே நான் குழந்தையாக அவதரித்து நான் அந்த கடலில் அப்படியே மிதந்தேன்.
அந்த செகண்ட். சரி, உடனே
மிதந்த உடனே அப்போ மயில் ராவணன், பாதாளங்கை ஆளக்கூடிய மயில் ராவணே அங்கு என்னை கண்டார். என்னை கண்ட உடனே என்னை எடுத்து தேன் தீவர்ண மாலை இடத்தில் கொடுத்தார்.
சரி
அன்று முதல் இன்று வரைக்கும் அவர் எனக்கு தந்தையார், எனக்கு தாயார் தீவர்ண மாலை.
சரி,
இது எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
என்ன
ஒரு நாள் ஒரு தினத்திலே வாயு பகவான் எங்கள் நாட்டிற்கு வந்தார். அப்பதான் நான் தானப்பா தந்தையா, நீ வளர்ப்பு பிள்ளை என்று என்னிடத்தில் உரைத்து போனார்.
சரி, வாயு பகவான்.
யாரு அவருன்னா?
ஆமா,
ஏய், அப்போ ஒரு நாள் ஒரு தினத்திலே நான் என்ன செய்தேன்? அவர் எப்படி என்னிடத்திலே உரைத்து போயிருக்கிறார்.
ஆஹா,
தனக்கு சுயரூபம் தெரியும், தந்தையார் என்று தெரிந்தால் அவர் சுயரூபம் அடைவார், அவருக்கு சுயரூபம் இருக்கு, அவர்தான் உன் தந்தையார் அப்படி என்று சொல்லிட்டும் போயிருக்காங்க.
தெரியும். ஆ, அடைவார்.
ஆகையால் நான் இன்றைய தினத்திலே நான் இவன் யாருன்னு எனக்கு தெரியல, கேட்கலாம்.
ஆகையால் கூட போடுவேன். ஓ, இன்னும் தெரியல. நீ ஆ சரி, நீ யாரு?
அனுமானுடைய வேர்வையது கடலுக்குள்ள விழ அது திமிலை முழுங்க தீவர்ண மாலை எடுத்து வளர்த்த பிள்ளையா வாயு பகவான் சொல்லிட்டு போனாரம்மா.
ஆமா ஆமா
அனுமான மாதிரி இருக்கிறதுனால அனுமார் தான் உனக்கு அப்பா அப்படிங்கிறாரா?
அப்பா
கண்ணே, தப்பிதும் ஒன்றுமில்லையடா சமத்துள்ள மைந்தனே, நீ செப்பிய வார்த்தையெல்லாம் செவிப்பட ஏற்றுக்கொண்டு ஒக்கவே நான் உனது தந்தை ஏற்றுக்கொள்ளடா கண்ணே.
ஆ
தப்பிதமில்லாத அனுமந்தன் நான் தான், நான் தாண்டா உனக்கு அப்பா கண்ணே.
அல்லத்தன்னு வச்சுக்க, ஆள்கிட்ட வேலை விடுறான் பாரு,
ஏங்க எப்படி நீங்க உங்க மேல சாப்பிடுறது உறுதியா போச்சு எனக்கு பயந்துகிட்டு சொல்றான்.
கண்டுகிட்டான். அப்பன்னு சொன்னா விட்டுருவான் அப்படின்னு. ஏய், எங்க தாத்தா வாயு பகவான் அன்னைக்கே சொல்லி போனாரு. அப்ப அனுமார் உனக்கு அப்பா. அப்படி அனுமார் உன் தந்தையா இருந்தா பூமிக்கும் ஆகாயத்துக்கு விஸ்வரூபம் எடுப்பாரு.
எடுப்பாரு.
அப்படி கண்டுக்கான்னு சொன்னாரு. எங்க அப்பனை நீ சொல்றல்ல, நீங்க உன் சுயரூபத்தை காட்டுப்பாங்க, உன் விஸ்வரூபத்தை எடுப்பாங்களா?
உங்களோட ரூபத்தை காட்டு.
என்னடா பையன் விடியல அஞ்சரை மணிக்கு இவ்வளோ எடுக்குமா?
ஆ, எடுக்கணும்.
இல்ல அக்க பனிக்காலமாக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா தான் எடுக்கட்டும்.
நான்லாம் அப்படின்னாலும் பார்ப்பேன்.
இங்க எடுத்து காட்டு.
கண்ணே, அன்றே வாயு பகவான் சொல்லி இருக்கிறார், அனுமந்தன் உனது தந்தையாக இருந்தாலும் அனுமனுக்கு விஸ்வரூபம் தரிசனம் இருக்கு, அவர்தான் உனக்கு அப்பான்னு.
எப்படி? ஆமா ஆமா ஆமா
நீ விஸ்வரூபத்தை பார்த்தால் மட்டும்தான் அப்பான்னு ஏத்துக்குவியா?
ஆமா.
ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா.
ஜெய் ஸ்ரீராம். ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஜெய் ஸ்ரீராம்.
அதே கோவிந்தா, அதே கோவிந்தா, அதே கோவிந்தா, அதே கோவிந்தா, அதே போங்கடா, ரெண்டு பேரும் போங்கடா சந்தி சந்திக்கு. டேய் ரெண்டு பேரும் போங்கடா சந்தி சந்தி.
கண்ணே, ஏண்டா
ஏன் அப்ப நீங்க ரெண்டு பேரும் அப்பா மகனா ஆகி போயிட்டீங்க.
ஸ்ரீ கோவிந்தாச்சு போங்கடா, ரெண்டு பேரும் சந்தி சந்திக்கு வழி விடுங்க.
யோ ரெண்டு பேரும் இப்ப அப்பா அப்பா மகனா ஆகி போயிட்டாங்க. யாரும் சாவலையா?
அப்பா, ஆமா,
யாருமே சாவல.
கண்ணே,
தந்தையார் ஆகு நீ ஓ நான் சரி ஏத்துக்கிறேன்ப்பா. உண்மையிலே நல்லையா தந்தையார் என்று தெரியாமல் உங்களை நான் நிந்தித்து பேசிட்டேன். அதனால் அடியவனை மனம் பொறுப்பாய். இருந்தாலும் இங்க வந்த காரணம்
கண்ணே, உன் எஜமானாய் விளங்கக்கூடிய மயில் ராவனே, என் சாமியாய் விளங்கக்கூடிய ஸ்ரீராம மூர்த்திய காளிக்கு பலியிடுவதா கொண்டு வந்து சிறை வச்சிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
சுக்லாதேவி மைந்தன் சூரிய உதவிற்குள்ளாக நான் சுவாலமலைக்கு சாமியை காப்பாற்றி போக வேண்டும்.
அதுக்கு
அதனால சாமியை சிறை எடுத்து வைத்திருக்க இடத்துக்கு கண்ணே நீ தாண்டி போக தயவு வையடா, இந்த தந்தை மீது நேசம் கொள்ளடா மகனே.
பெற்ற தந்தை நீயுமானால் ஐயா ஓ தந்தையே, எனக்கு பேரு வைத்தவரெல்லாம் அவர் பாலுண்ட வீட்டுக்கு பாதகம் நினைக்க மாட்டேன், போருண்ட வீட்டுக்கு துரோகம் நினைக்க மாட்டேன்.
ஓல் தந்தையே.
அதனால இது ஏங்கிட்ட ஏன் உசுரோடு இருக்கிற வரைக்கும் இது நடக்காது.
ஆ
எங்க அப்பா என்ன இருக்கலாம்.
கண்ணே, சாமியை சிறை கொண்டு போகாவிட்டால் எழுபது வல்ல வானர சேனைகள் சும சுவாலமலையிலே மாண்டு மடிந்து விடுவா.
ஆமா
நான் சிறைமிட்டு போவதாக சொல்லி சத்தியம் செஞ்சு வந்திருக்கிறேன்.
ஆ வண்டி கொஞ்சோண்டு இறக்க போறா.
அப்பாவுக்காக வேண்டி கொஞ்சோண்டு இறக்கப்படுறா.
டே ஓல் மகனே,
டேய்
என்ன மகன்
ஓ உங்கால ஓப்பா ஓப்பா அப்படின்னு
தந்தையே, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இது நடக்காது. அப்படி நீ உள்ள போயே ஆகணும்னா ஒரு வழி இருக்குது.
அது என்ன வழி?
எப்படி? நீ இப்ப எப்படி சுயரூபம் எடுத்தியோ அதே போல மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கணும்.
எத்தனை வச்சுதான் எடுக்க முடியும் ஒரு மனுஷன்?
அதெல்லாம் தெரியாது.
இப்பதானே எடுத்து ரெண்டு நிமிஷம் ஆகுது.
மீண்டும் சுயரூபத்தை எடுக்கணும்.
எப்படி இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும்?
அப்படி மீண்டும் சுயரூபத்தை எடுக்கணும்.
ஆ,
அப்படி மீண்டும் சுயரூபத்தை எடுத்து
அளவு கண்டு வச்சுக்கிறான்பா.
எடுத்து என்ன
என்ன செய்யணும்? என்ன ஓங்கி மாறு மேல குத்தணும்.
உன்ன?
ஆமா, நான் என்ன செய்வேன்?
சரி, என்ன?
அடித்த மயக்கத்துக்கு அப்படியே சிறிது நேரம் சாஞ்சிருவேன்.
சரி,
நான் சாஞ்சி மூச்சல் ஆகி மீண்டும் மூச்சு பெற்று எந்திரிச்சுக்கிட்டுனா விட மாட்டேன்.
அது எந்திரிச்சா விட முடியாது, விட்டுறலாங்க. அது சாட்சி.
ஏன் எந்திரிச்சுன்னா விட மாட்டா?
ஏ, எந்திரிச்சுலாம் விடாத, அதை என்ன புண்டை எழுப்புற?
என்னத்த பைத்தியக்காரா?
ஏய்
இவனை விட மாட்டேன்.
ஏ அப்பா ராசா, காலையில கொல்லாத.
சொல்லுங்க.
ஓங்கி மார் மீது தாக்கினா மூர்ச்சியாகி கீழே விழுந்துருவான்.
சரி,
மூர்ச்சி தெளிஞ்சு எழுந்து விட்டானா உள்ள போக சொல்லி விட மாட்டானா?
ஓ, அது
அதுக்குள்ள போயிட்டு நீ யாரை பாக்குறத பார்த்துட்டு உன் சாமியை கூட்டிட்டு ஓடி போயிடணும்.
உள்ள போக சொல்லி நீ ஏன் மொட்டையா சொல்ற, நீயும் பேசிட்டு தெரியாத.
ஓ, எந்திரிச்சுக்கிட்டா உள்ள போக சொல்லி விட மாட்டான்.
ஆமா, அவன் மூச்சு நித்திரையா மயக்கத்துல இருக்கும்போது போயிட்டு எடுத்துட்டு போனாதான்.
அதுக்குள்ள டக்குனு பேரு தூக்கிட்டு போயிடணும்.
ஆமா ஆமா. இப்ப
எப்ப உங்களுடைய சுயரூபத்தை அப்படியே குழந்தை ரூபமா ஆக்குங்க.
ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா கோ.
சரி, கூத்த முடிக்கலாமா?
ஏண்டாப்பா மாதவா,
அலங்காரத்தை பாடி பண்ணிக்கலாமா?
அனு மச்சகற்பனை தாக்கி விட அக்னி கோட்டையை தாண்டி வந்துட்டான்.
சுவாமி ஆமா,
அவன் நித்திரை எழுவதற்குள்ளாக நாம போகணும்.
போகணும்.
நாம இருக்குங்காலம் சிலது. ஆனா இப்படியே போனோம்னா மயில்ராவனுடைய சபா மண்டபத்து தெரியாது.
தெரியாது.
நாம நேரா குளத்தங்கரைக்கு போகலாம்.
போய் ஆ
அங்க போய் என் சிறிய உருவமாக செய்து நான் உருவத்தை மாற்றி சின்ன குரங்கா உட்காந்துக்கிட்டா காலையில இப்ப விடியகால நேரம் குளத்தங்கரைக்கு எல்லாம் தண்ணீர் எடுக்க வருவாங்க.
இது சரி, ஆமா, வருவாங்க.
அவங்களை கொண்டு ராவனுடைய சபா மண்டபத்துக்கு போறதுக்கு வழி தேடணும்.
கொண்டு ஆமா.
இப்ப நம்ம சின்ன குரங்கா உட்காந்துட்டுக்கலாம் குளத்தங்கரையில.
ஆ.